மக்களே, நம்மளோட வீட்டு தோட்டம் அப்படிங்கிறது ஒரு லைப்ரரி மாதிரி. நிறைய டைம் நான் அதை சொல்லியிருக்கேன். எப்படி லைப்ரரிக்கு போனால் நிறையா புக் இருக்கும், புதுசு புதுசாக நம்ம நிறைய படித்து தெரிஞ்சுக்குவோம். இப்போல்லாம் அந்த கலாச்சாரமே போயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பந்தன் லீவ்ஸ், ரம்பை இலைகள் வந்து சமையலுக்கு, கறி குழம்புக்கு, பிரியாணிக்கு, புலாவுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக தெரியும். ஆனால் இதை நான் என்ன பண்ணேன், இந்த ரம்பை இலைகளோட தண்ணி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது, இது வந்து ஸ்கின்னுக்கு ஹேருக்கு நல்லது அப்படின்ட்டுலாம் நான் படித்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மாதமாக இந்த வேலையை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலைகளை எடுத்துக்கிறது. அப்புறம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு, அதாவது ஒரு டம்ளர் ஜூஸ் கிடைக்கிற அளவுக்கு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி. எவ்வளவு தான் நீங்கள் மைய அரைச்சாலும் வந்து இது அரைப்படவே படாது. அப்படியே சக்க சக்கையாக நார் நாராக தான் இருக்கும் இந்த இலைகள். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு இது வந்து ஒரு காட்டன் கிளாத்துலேயோ இல்லை ஃபில்டரில் போட்டு நல்லா வடிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஐஸ் க்யூப்ஸாக எடுத்து தண்ணியில் போட்டு ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, டயபெட்டிஸ், சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுலேருந்து கேன்சர் வரைக்கும் குணப்படுத்தும் அப்படின்ட்டு நிறையா நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? இது என்னோடய ஓன் எக்ஸ்பெரிமெண்ட்டு தான். நிச்சயமாக எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. தாராளமாக ஏங்க பிரியாணிக்கும் புலாவுக்கும் மசாலுக்கு போடும்போது ஏன் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஃபேஸுக்கும் ஹேருக்கும் நான் இது எப்படி யூஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். Happy gardening.